ஒரு அழகான கிராமம், பசுமை நிறைந்த காடு, அருகே ஓடும் சுத்தமான நதி. அந்த கிராமத்தில் உழைப்பே உயிர் என்று வாழ்ந்த ஒருவன் இருந்தான். அவன் பெயர் சர்வின், ஏழை மரவெட்டியாளர்.
உழைப்பே என் பலம். இறைவன் இருக்கிறான்.
தினமும் போல சர்வின் காட்டுக்குச் சென்று மரம் வெட்டத் தொடங்கினான்.
இந்த மரத்தை வெட்டினா இன்னைக்கு என் குடும்பம் சாப்பிடும்.
திடீரென அவன் கையிலிருந்த கோடரி வழுக்கி நதிக்குள் விழுந்து மூழ்கியது. அதிர்ச்சியில் உறைந்த சர்வின் நதிக்கரையில் உட்கார்ந்தான்.
இதுதான் என் ஒரே கோடரி. இது இல்லாம நான் எப்படி வாழ்றது ஆண்டவா?
அந்த நேரத்தில் நதியின் நடுவிலிருந்து ஒரு தேவதை தோன்றினாள். சர்வின், ஏன் இவ்வளவு கவலையோடு இருக்கிறாய்? சர்வின் நடந்ததை உண்மையாகவே கூறினான். தேவதை சிரித்தபடி நதிக்குள் மூழ்கியது. சிறிது நேரத்தில் ஒரு தங்கக் கோடரியுடன் வெளியே வந்த தேவதை, இதுதான் உன் கோடரியா?
இல்ல, இது என் கோடரி இல்ல.
தேவதை மீண்டும் நதிக்குள் சென்று இந்த முறை வெள்ளிக் கோடரி கொண்டு வந்தது. அப்படின்னா இதுவா?
இல்ல, இதுவும் என் கோடரி இல்ல.
மூன்றாவது முறையாக தேவதை சர்வின் இரும்பு கோடரியை கொண்டு வந்தது.
ஆமாம், இதுதான் என் கோடரி.
சர்வின் நேர்மையை பார்த்து தேவதை மகிழ்ந்தது. அதன் பின்பு மற்ற தங்க வெள்ளிக் கோடரியை அவனுக்கு பரிசாக கொடுத்தது. உன் உண்மைக்கும் நேர்மைக்கும் பரிசாக இந்த கோடரிகளும் உனக்கே.
நன்றி. நேர்மைதான் என் செல்வம்.
அன்றிலிருந்து சர்வின் சந்தோஷமாக வாழ்ந்தான். நேர்மை எப்போதும் சிறந்த பரிசை தரும்.